அனைவருக்கும் வணக்கம். தேவசகாய மவுண்ட் திருத்தலத்தில் மிக முக்கிய வழிபாடாக இந்த மலை வள வழிபாடு சிறப்புமிக்கதாக அமைந்திருக்கிறது. ஏன் இந்த வழிபாடு? 1752 ஜனவரி 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நம்முடைய புனித மறைசாட்சி தேவசகாயம் இறந்து போன அந்த நாள். அவருடைய அந்த நாட்களை 14 முறை மகிழ்ச்சி நிறைகளாகவும் துயர் நிறைகளாகவும் மகிமை நிறைந்த நாட்களாகவும் அவர்கள் தியானிக்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் 14ஆம் தேதி மறைசாட்சி புனித தேவசகாயத்தினுடைய திருசப்பரத்தை அவர்கள் தூக்கி சென்று அவருடைய வாழ்வு நிலைகளை 14 நிலைகளாக இந்த மலைகளை சுற்றி அவர்கள் தியானித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வழிபாடானது அவர் இறந்து போன அந்த 2 கல் சிலுவைகள் முன்பாக ஜெபிக்கின்றார்கள். இறப்பதற்கு முன்பாக முட்டூன்றி ஜெபித்த அந்த புனிதமான இடத்தில் வந்து ஜெபித்து இந்த வழிபாடை அவர்கள் நிறைவு செய்கிறார்கள். இந்த வழிபாட்டில் பல பல மக்களும் கலந்து கொள்கின்றார்கள். வெறுமனே இந்த பகுதி மக்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு திருப்பயணிகளும் நம்பிக்கையோடு இந்த வழிபாடில் கலந்து கொள்கின்றார்கள். மறைசாட்சி புனித தேவ சகாயத்தினுடைய அருள்வரங்களையும் ஆசிரியர்களையும் நிறைவாக பெற்றுச் செல்லக்கூடிய இந்த மலை வழிபாடு நிறைவை தருகிறது. நாமும் நம்பிக்கையோடு இந்த மலை வளத்தில் இருக்கின்ற புனிதனுடைய 14 நிலைகளையும் நம்பிக்கையோடு ஜெபிக்கின்ற பொழுது இந்த மறைசாட்சி நமக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை இறைவனிடமிருந்து நமக்கு பெற்றுத் தருகிறார். வாருங்கள் புனிதனுடைய மலைவள வழிபாட்டிற்கு. ஒவ்வொரு மாதமும் 14ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு இந்த மலை வழிபாடு துவங்குகின்றது.